இறைவா என் உள்ளம் மகிழ்ந்திட கனிந்திட இன்றே எழுந்து என்னில் வா. இறைவா என் உள்ளம் மகிழ்ந்திட கனிந்திட இன்றே எழுந்து என்னில் வா. நான் காலமும் காத்திருந்து பூவாய் பூத்திருந்து உன்னை எதிர்பார்த்திருந்தேன். இறைவா என்னில் மகிழ்ந்தே இன்று வா. இறைவா என் உள்ளம் மகிழ்ந்திட கனிந்திட இன்றே எழுந்து என்னில் வா.
உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று அன்னையாம் திருச்சபை புனித பவுலடிகளாருடைய மனமாற்ற திருவிழாவை கொண்டாடுகின்றது. வரலாற்றில் வாழ்வுக்கு வழிகாட்டும் மக்களை இறைவன் என்றுமே உருவாக்கிக் கொண்டே இருக்கிறார். உலக வரலாறு ஒருபுறம் இருக்க, மீட்பின் வரலாறு என்ற ஒன்றும் அதனோடு இணைந்து செல்வதை நாம் காண முடிகிறது. கிறிஸ்துவின் பால் மக்களை ஈர்க்க அரும்பாடுபட்டு உழைத்தவர்களில் பவுலும் ஒருவர். அவருக்கும் இயேசுவுக்கும் இடையே ஏற்பட்ட சந்திப்பு பவுலின் வாழ்க்கையை மாற்றியமைத்தது. மனமாற்றம் என்பது வாழ்வின் அடிப்படை எதிர்பார்ப்பு. இந்த முன்னேற்றம் வாழ்வில் இல்லையெனில் மனிதத்தன்மை மங்கிவிட்டது என்றே பொருள். தனி மனித மாற்றத்தோடு கிறிஸ்துவின் இறையரசு பணி நின்று விடுவதில்லை. கிறிஸ்துவின் ஆற்றல் எல்லா மனிதர் உள்ளத்திலும் ஓட வேண்டும். நற்செய்தி பணி என்பது வாழ்வால் செய்யப்பட வேண்டிய விடுதலை பணி. கட்டுண்டு கிடக்கும் என் உடன் மனிதனுக்கு நான் செவி கொடுக்கவில்லை என்றால் இறைவனுக்கும் நான் செவி கொடுக்கவில்லை. நிறைவாழ்வில் பற்றுறுதி கொள்பவர்கள் வாக்காகிய இறைவனில் வாழ்வு பெறுகிறார்கள். இந்த உலகத்திலே ஒளியாக திகழ்கிறார்கள். அவர்கள் தமது சிந்தனைகளால், கொள்கை தெளிவினால், பணி தீவிரத்தினால் நமது உலக வரலாற்றை பாதித்தவர்களாக இருக்கிறார்கள். சுருங்க கூறினால் மனிதத்தை போற்றி வளர்ப்பவர்களாக இருக்கிறார்கள். நற்செய்தியை அறிவியுங்கள் என்று இயேசு கூறுவது அழிந்து கொண்டிருக்கும் மனிதத்தை, மனித உரிமைகளை காப்பாற்ற போராடுங்கள் என்பதுதான். அதற்காக அனைத்து படைப்புகளையும் ஒன்றிணையுங்கள் என்று இயேசு அறைகூவல் விடுக்கிறார். இந்த போராட்டத்தை எடுத்துச் செல்வதனால்தான் மாற்றங்கள் நிகழ்த்த முடியும், வல்ல செயல்களை செய்ய முடியும், வாழ்வை இவர்களால் தான் தன்வசப்படுத்த முடியும். உலகெல்லாம் சென்று நற்செய்தி கூறும் மனிதர்களை ஒன்று திரட்டி தாங்கள் இழந்த வாழ்வை மீட்டெடுக்க ஒருங்கிணைந்த போராட்டத்தை துவக்க மக்கள் இயக்கங்களை உருவாக்குங்கள் என்று இயேசு அழைப்பு விடுத்தார். மனிதத்தை காப்போம், உரிமைக்காக போராடுவோம். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம். ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
நேசம் என்னில் தந்திடுவாய், உன் பாசம் என்னில் பொழிந்திடுவாய். நேசம் என்னில் தந்திடுவாய், உன் பாசம் என்னில் பொழிந்திடுவாய். உணவாக என்னில் வந்து உறவாக உன்னை தந்து உயிரோடு கலந்திடவா. உணவாக என்னில் வந்து உறவாக உன்னை தந்து உயிரோடு கலந்திடவா. விண்ணிலே ஒரு சொந்தம் படைத்திட, மண்ணிலே புது வாழ்வு மலர்ந்திட, நிறைவாக என்னில் எழுவாய். நான் உன்னில் வாழ என்னாலும் அருள் புரிவாய்.